நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியாவை எப்படியாச்சும் போலீஸ் கிட்ட சிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பைரவியும் அஞ்சலியும் பயங்கரமான ஒரு பிளான் வந்து போட்டிருக்காங்க. இந்த அஞ்சலி பாருங்க, நம்ம இலக்கியாவுக்கு எதிராக ஒரு போலியான ஆதாரத்தை உருவாக்கி அதை போலீஸ் கிட்ட கொடுத்து நம்ம இலக்கியாவை ஜெயிலில் தள்ள பார்க்குறாங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்னா இந்த ரோட்டில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஒரு பக்கம் இந்த அஞ்சலி நம்ம இலக்கியாவுக்கு எதிராக இவ்வளோ பெரிய சதி திட்டம் தீட்டும்போது நம்ம இலக்கியா மட்டும் என்ன சும்மாவா இருப்பாங்க? நம்ம இலக்கியா எப்படியாச்சும் இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை கண்டுபிடிச்சிடணும், நம்ம கார்த்திக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இதுக்கு முன்னாடியே பல முறை வந்து முயற்சி பண்ணாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் நம்ம இலக்கிய பையனுக்கு தோத்துட்டு தான் இருக்காங்க. இந்த அஞ்சலி எல்லா முறையும் தப்பிச்சுட்டே வந்துட்டாங்க கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாசமா. அப்படி இருக்கும்போது நம்ம இலக்கியாவும் இந்த முறையும் பையனுக்கு ஒரு ஒரு புதுசாக ஒரு முயற்சி வந்து பண்ண போறாங்க. அதில் என்ன நடக்க போகுது, இந்த முறையாச்சும் இந்த அஞ்சலி மாட்டுவாளான்னு கேட்டால் சந்தேகம் தான். சரி வாங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த அஞ்சலியும் பைரவியும் போலீஸை வர வைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி போன எபிசோட்லேயே பதினெக்க ஒரு இளநீர் கடைக்காரனை, அதாவது நம்ம இலக்கியா ஒரு இளநீர் கடைக்காரங்கிட்ட பதினெக்க ஹெல்ப் கேட்டாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த அஞ்சலியும் பையனுக்கு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இளநீர் கடைக்காரங்கிட்ட பையனுக்கு எனக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு மாதிரி கேட்டு அவங்களுக்கு நிறைய கட்டுக்கட்ட பணத்தை கொடுத்து இந்த மாதிரி ஒரு போலிய ஒரு விஷயத்தை வந்து சொல்லுங்க, இந்த இலக்கியா வந்து அந்த இளநீர் கடைக்காரங்கிட்ட பேசுனதா நீங்கள் பார்த்தத மாதிரி வந்து சொல்லுங்க, அதை வச்சு நான் உள்ள வந்து ஜெயிலில் தள்ளிடுவேன், அதுக்காக உங்களுக்கு நான் நிறைய பணம் கொடுக்குறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு சொல்லவும் அந்த பெரியவரும் பையனுக்கு நம்ம இலக்கியாவுக்கு எதிரான போலியான விஷயத்தை பையனுக்கு சொல்லிடுறாங்க. இப்படி தான் அந்த இலக்கியா அந்த இளநீர் கடைக்காரங்கிட்ட பேசுனதை நான் வந்து பார்த்தேன். அந்த இலக்கிய பையனுக்கு நிறைய பணத்தை கொடுத்து அந்த இளநீர் கடைக்காரங்கிட்ட பையனுக்கு அஞ்சலிக்கு பையனுக்கு மயக்க மருந்தை கலந்து கொடுத்ததான் என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு மாதிரி பையனுக்கு அவர் வந்து பொய் சாட்சியில் பையனுக்கு அந்த வீடியோவில் வந்து சொல்லிடுறாங்க. உடனே அந்த வீடியோவை பார்த்த போலீஸ் பையனுக்கு இந்த ஒரு ஆதாரம் இந்த ஒரு ஆதாரம் போதுமே இந்த இலக்கிய மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி உடனே இந்த இலக்கியாவை ஜெயிலில் தள்ளிடலாம் அப்படின்னு மாதிரி போலீஸ் பையனுக்கு கேஸை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலிக்கும் பைரவிக்கும் பயங்கரமான சந்தோஷம். நம்ம கௌதம் சார் பையனுக்கு இப்போ தான் எல்லா பிரச்சனையும் வந்து முடிஞ்சிருக்கு, இதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமாக பிஸ்னஸை வந்து நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் ஒரு பக்கம் வந்து சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம இலக்கியா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து சிக்கிக்கிட்டாங்க. அதே சமயத்தில் நம்ம இலக்கியாவும் நம்ம ஜானகி அம்மாவும் நம்ம இலக்கியாவும் நம்ம ரேவதி அம்மாவும் வரப்போகிற எபிசோடில் கோயில் மீட் பண்ணி பேசிக்க போகிறாங்க. இப்படி தான் நம்ம இலக்கிய பையனுக்கு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. உடனே நம்ம ரேவதி அம்மாவும் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் பேசின விஷயத்த பையனுக்கு நம்ம இலக்கிய கிட்ட சொல்கிறாங்க. இப்படி தான் போலியான ஆதாரத்தை வச்சு உன்னை அரெஸ்ட் பண்ண பார்க்குறாங்க, நீ எப்படி அவங்ககிட்டேருந்து தப்பிப்ப, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு மாதிரி நம்ம ரேவதி அம்மா சொல்லும்போது அதுக்கு முன்னாடி நான் ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த அஞ்சலியை பையனுக்கு கண்டிப்பாக மாட்ட வைக்கணும், இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பம் வெளியே தெ தெரிய வந்தாலே இந்த கேஸ் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் பண்ணிவிடுவோம் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனே நம்ம கார்த்திகை கால் பண்ணி வர வச்சு கோயிலுக்கு வர வச்சு ஒரு சூப்பரான ஒரு பிளான் வந்து போடுறாங்க. அந்த கோயிலில் ஒரு சாமியார்கிட்ட ஒரு ஒரு எண்ணெய் மாதிரி வாங்கி அந்த எண்ணெயை பதனக்கு நம்ம அஞ்சலியோடைய வயிற்றுல தடவுனா குழந்தை பதனக்கு நல்லபடியாக பிறக்கும், நல்லபடியாக வளர்ச்சி அடையும் அப்படின்னு மாதிரி சொல்லி சொல்ல போகிறாங்க. நம்ம கார்த்திக்கும் அந்த எண்ணெயை வாங்கிட்டு போயிட்டு இந்த அஞ்சலியோடைய வயிற்றுல தடவை பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் உண்மை தெரிய வருமா இல்லையா அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.